ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Loud Oli Channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோவில் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள இப்போ பலருமே குயிக்கரில் அண்ட் OLXல வந்துட்டு பல பொருள்களை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக நம்ம mobile வந்துட்டு அதிக ரேட் உள்ள மொபைலை கம்மியான ரேட் கொடுத்து நம்ம வாங்குறோம். அந்த mobile உண்மையாலுமே நமக்கு quikr ஆட் கொடுத்தவர் தானா அப்படின்னு எந்த ஒரு ப்ரூஃப்மே நமக்கு கிடையாது. நம்ம கம்மியாக கிடைக்குது அப்படின்னும் போது நம்ம ஈஸியாக வாங்கிடுறோம். பட் அது உண்மையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில திருட்டு mobile, அதே போல் இல்லீகலாக யூஸ் பண்ணக்கூடிய சில மொபைல்ஸை வந்துட்டு இது மாதிரி சேல் பண்ணிடுறாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட IMEI number வந்துட்டு ஆல்ரெடி ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். சப்போஸ் ஒருத்தர் mobile காணோம் அப்படின்னும் போது நீங்களே போயிட்டு ரிப்போர்ட் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த மொபைலை வாங்கிட்டு உங்களோட சிம் அதில் இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை போலீஸ் ட்ராக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு 100% இருக்கு. அந்த மாதிரி சில நண்பர்கள் வந்து மாட்டியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல போலீஸ் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மொபைலுக்கான பில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட்டு பில்லை காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, OLXல mobile வாங்குறது அப்படின்றது ஒரு தவறான விஷயமே இல்லை. நீங்கள் எந்த ஒரு பொருள் OLX quikr வாங்கினாலும் அவங்கக்கிட்ட பில் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த பில் இருந்தால் மட்டும் நீங்கள் பொருளை வாங்குங்க, அப்படி இல்லைன்னா வாங்காதீங்க. ஸோ அந்த பில் மூலியமாக உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அந்த பில்லை காமிச்சிட்டு இதுதான் நான் வாங்கினது, இவங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் சொல்ல முடியும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் OLX quikr வாங்குறீங்க அப்படின்னா வித் பில்லோட வாங்குங்க. அது ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Loud Oli சேனலை subscribe பண்ணுங்கள்.